மருத்துவ ஜோதிட அன்பர்களுக்கு எனது மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உள்ளங்கை அல்லது உள்ளங்கால் எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும். பொதுவாக உள்ளங்கை உள்ளங்கால் எரிச்சல் கம்மி இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்க ஹீமோகுளோபின் செக்கப் பண்ணி பார்க்கணும். ஒன்று, அந்த இரத்த சிவப்பணுக்கள் எண்ணிக்கை எப்படி இருக்குது, போதுமான அளவுக்கு இருக்காங்கிறதையும் பார்க்கணும். அது குறைந்தாலும் இந்த மாதிரி எரிச்சல் வரும். சுகர் உள்ளவங்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருப்பது இயல்பு. பொதுவாக இந்த உள்ளங்கை உள்ளங்கால் எரிச்சலுக்கு மிக சிறந்த மூலிகை அப்படின்னா வில்வம், வில்வ இலை. தினமும் காலையில் 2 வில்வ இலை எடுத்து கூட நீங்கள் சாப்பிடும் பட்சத்தில் அந்த எரிச்சலானது குறையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உள்ளங்கை உள்ளங்கால் எரிச்சலுக்கு மிகச்சிறந்த உணவு அப்படின்னு எடுத்தீங்கன்னா மிளகு ப்ளஸ் வேப்பங்கொழுந்து, 4-5 மிளகு கொஞ்சம் வேப்பங்கொழுந்து, அதை வாயில் போட்டு மென்னிங்கனாலுமே அந்த எரிச்சலானது மாறிவிடும். இதுக்குண்டான சித்த மருந்து அப்படின்னா சுண்டவற்றல் சூரணம்னே விற்கிது. சுண்டவற்றல் சூரணம். அந்த மருந்து கிடைக்கலன்னா இந்த சுண்டவற்றலையே நல்லா நெய்யிலையோ நல்லெண்ணெயிலையோ வறுத்து அது சாதத்தில், சுடு சாதத்தில் போட்டு உப்பு போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். இந்த மாதிரி எடுக்கும் பட்சத்தில் இந்த உள்ளங்கை உள்ளங்கால் எரிச்சல் மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆக இது போன்ற விஷயங்களுக்கு இந்த மருந்துகளை வாங்கி பயன்படுத்தி அந்த எரிச்சலை நீங்கள் குறைத்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.